வணக்கம் 360 மழை மற்றும் குளிர்காலங்களில் மூட்டு வலி, அதற்கான தீர்வு மற்றும் மருத்துவர்களின் அறிவுரைகளை பற்றி பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொட்டேரியன் டாக்டர் LV Malarkannan, நரம்பியல் இயன்முறை மருத்துவர், வட்டார வள மையம், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, கொள்ளிடம். மழை மற்றும் பனிக்காலங்களில் ஏற்படும் மூட்டு வலிக்கு அதற்கான தீர்வுகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்க இருக்கின்றோம். பருவநிலை மாற்றத்தின் காரணமாக காற்றினுடைய ஈரப்பதம் அதிகரித்து பாரோமெட்ரிக் என்று சொல்லக்கூடிய அந்த அழுத்தம் குறையுது. இதனால் பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் சுற்றி இருக்கக்கூடிய திசுக்கள் விரிவடைந்து நரம்புகளில் அழுத்தம் கொடுப்பதனால் வலி அதிகரிக்கிறது. இந்த வலியானது பருவநிலை மாற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த வலியானது அமைகிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் வயது அதிகரிக்கிறது ஒரு காரணம், உடல் எடை ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல விதமான நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா osteo arthritis, rheumatoid arthritis, hormone பிரச்சனைகள், உடல் எடை அதிகரிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் அழுத்தம் ஏற்படும். இந்த அழுத்தம் ஏற்படுவதனால வலியானது தொடர்ந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வலியை நம்ம போக்குறதுக்கு சில விதமான சிகிச்சை முறைகளை மேற்கொள்ளணும். அவங்களே வீட்டில் உள்ள நோயாளிகளே அவங்க பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தது போல கல்லுப்பு போட்ட சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதைகளை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் செய்யலாம். குறிப்பாக இயன்முறை மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சை முறைகளை கேட்டறியலாம். மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் எடுக்கக்கூடாது. மருத்துவருடைய வழிகாட்டுதல் படி அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும். மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவங்க அதிக நேரம் நிற்பதை தவிர்க்கணும். இப்போ இந்த பருவநிலை மாற்றத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் காலம்பறை ஏஞ்சி வாக்கிங் போவாங்க. மூட்டு வலி உள்ளவங்க வாக்கிங் போகிறது கொஞ்சம் அளவை குறைக்கணும். சதைகளை நல்லா வலுப்படுத்தும் பயிற்சிகளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். சின்ன சின்ன பயிற்சிகள், கால்களை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உயர்த்தி வைக்கிறது, முழங்காலுக்கு கீழே ஒரு விதமான டவல், ரோல்டு பண்ண டவலை வச்சு அழுத்தம் கொடுத்து அந்த சதைகளை வலுப்படுத்தலாம். இது போன்ற சின்ன சின்னதாக அவங்களே பண்ணலாம். குறிப்பாக இயன்முறை மருத்துவரை அணுகும் பொழுது அவங்க அதை பரிசோதிப்பாங்க. பரிசோதித்து எந்த நிலையில இருக்கிறாங்க, ஸ்டேஜ் என்னன்னு பார்ப்பாங்க. அந்த ஸ்டேஜை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன விதமான சிகிச்சை எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது முடிவு பண்ணப்படும். மாடிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பழைய காலங்களில் அந்த வாழ்க்கை முறை இன்னைக்கு இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா துரித உணவுகள் சாப்பிட்றாங்க, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், இந்த ஓவர் வெயிட், ஒபிசிட்டி அதிகரிக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துரித உணவுகள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்க்கலாம். அதே மாதிரி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் இது போன்றதையும் சுத்தம் குடிக்கக்கூடாது. இது போல லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்கு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க அதில் மீண்டு வரலாம். பார்த்தீங்கன்னா 40க்கு மேற்பட்ட வயது உள்ளவங்களுக்கு அதிகமாக வருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, இந்த மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு இப்போ லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் பீரியடுங்குவாங்க, போஸ்ட் மெனோபாஸ் ஆயிருக்கும், அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அதிகம் வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து உடல் எடை அதிகரிச்சதுனால விட்டமின் டி குறைபாடு உள்ளவங்க, ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்பட்டவங்க, இவங்களுக்குமே அதிகப்படியான இந்த பிரச்சனைகள் வருகிறது.